ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். இன்று ரதசப்தமி என்றால் என்ன, எப்படி ரதசப்தமி அன்று சூரிய வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். பல யுகங்களுக்கு பிறகு பொலிவு இழந்த சூரியன் பிரம்மாதி தேவர்களின் முயற்சியால் மீண்டும் ஒளி பெற்ற நாள் ரதசப்தமி. அதே நாளில் மகாவிஷ்ணு ஒரு சக்கரம் கொண்ட ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தை சூரியனுக்கு கொடுத்தார். தை மாதம் வளர்பிறை சப்தமி என்றுதான் ரதசப்தமி கொண்டாடப்படுகிறது. அன்று அதிகாலையிலேயே சப்தமி திதி இருந்தால் அன்றே விரதம் இருந்து பூஜை செய்ய வேண்டும். ஒருவேளை சப்தமி திதி இரண்டு நாள் தொடர்ந்து அதிகாலையில் இருக்கும்படி வந்தால் முதல் நாளிலேயே விரதத்தையும் பூஜையும் செய்ய வேண்டும். ரத சப்தமி அன்று அதிகாலையில் எழுந்து நீராட வேண்டும். தங்கம், வெள்ளி, தாமிரம் முதலான ஏதாவது ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் வளர்த்து தீபம் ஏற்ற வேண்டும். சூரிய வடிவத்தை வரைந்து அல்லது பிம்பமாக வைத்து பூஜை செய்ய வேண்டும். அதன் பிறகு அந்த தீபத்தை புண்ணிய நதிகளில், நீர்நிலைகளில் விட வேண்டும். இதன் பிறகு பித்திருக்களுக்கு உண்டான தர்ப்பணம் முதலானவற்றை செய்ய வேண்டும். இவ்வாறு முறைப்படி செய்வதன் மூலம் ஏழு ஜென்ம பாவங்களும் விலகிப் போகும். ரத சப்தமி அன்று எப்படி குளிக்க வேண்டும் என்றால், ஏழு எருக்கு இலைகள், ஏழு இலந்தை இலைகள் எடுத்து ஒன்று சேர்த்து அவற்றுடன் அட்சதை மஞ்சள் தூள் சேர்த்து தலையில் வைத்தபடி பெண்கள் நீராடுவது மரபு. இதே ஆண்களாக இருந்தால் மேலே சொன்னவாறு எருக்கு இலந்தை இலைகளுடன் அட்சதை மட்டும் சேர்த்து உச்சம் தலையில் வைத்து நீராடுவது மரபு. பெற்றோர் இல்லாதவர்கள் மேற்சொன்ன இலைகளுடன் பச்சரிசியும் எள்ளும் சேர்த்து வைத்து நீராட வேண்டும். இப்படி ரத சப்தமி என்று நீராடி சூரிய வழிபாடு செய்தால் சகல பாவங்களும் நம்மை விட்டு விலகி போகும் என்பது ஐதீகம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.